இன்று அதிகாலை நடைபெற்ற கொலை சம்பவத்தால் ஊர் மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதிகாலையில் நடைபெற்ற இந்த கொலைக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. கொலை செய்யப்பட்ட கௌதம் ஸ்ரீனிவாசனுக்கு வயது இருபத்தி எட்டு. இந்த கொலைக்கு சாட்சியான அவருடைய தங்கை மாயா ஸ்ரீனிவாசனிடம் போலீசார் விசாரணை செய்தது தெரியவந்துள்ளது. அவர் தெரிவித்த தகவல்களை போலீசார் பகிர்ந்து கொள்ளவில்லை. மிகவும் கொடூரமான முறையில் கொலை நடந்துள்ளது. அனைவரையும் சோகத்திலும் அச்சத்திலும் ஆழ்த்தியுள்ளது. பலமுறை தாக்கப்பட்டு உயிர் பிரிந்த பின்னாலும் கௌதமின் உடல் மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்டிருக்கலாம் என்று ஆரம்பகட்ட தகவல் தெரிவிக்கிறது. கொலை குற்றவாளியை போலீசார் கைது செய்துவிட்டதாகவும் குற்றவாளி போலீஸ் கஸ்டடியில் தற்போது இருப்பதாகவும் சற்று முன் கிடைத்த செய்தி தெரிவிக்கிறது. கொலை செய்ய பயன்படுத்திய ஆயுதமான இரும்பு சுத்தியல் கொலை நடந்த வீட்டிலேயே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கொலைக்கு காரணம் என்னவென்று இதுவரை தெரியவில்லை. தற்போது போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
அமுதா, என்னாச்சு உனக்கு?
ம்
உங்களுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளமா? நான் ஹெல்ப் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். மறைக்காம எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
அவருக்கு என்ன பிடிக்கல.
நீ இப்படி இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமா?
இல்லை, அவரே சொன்னார்.
என்ன சொன்னாரு?
அவருக்கு என் கூட இருக்க விருப்பமே இல்லைன்னு சொன்னார்.
அப்படி சொல்லியிருக்க மாட்டானே.
He hates me. நான் பேசினாலே முட்டாள் மாதிரி பார்க்குறாரு.
சீச்சி, அப்படிலாம் எதுவும் இருக்காதுமா.
அவருக்கு என் கூட வாழ விருப்பமே இல்லை.
ஏதோ கோபத்தில் சொல்லியிருப்பாருமா.
இப்போ எனக்கு அவர் கூட வாழ விருப்பம் இல்லை.
கௌதம் எப்படிப்பட்ட நபர்?
ரொம்ப நல்ல பையன் சார். பிஸ்னஸ் லாஸ் வந்ததும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டான்.
ம் ஸோ அமுதா தனிமையை உணர ஆரம்பிச்சா?
ஆமாம் சார். சாட்டர்டே சண்டே மாயா வருவா. அப்புறம் வேலைக்காரி தினமும் காலையில் வந்து போவா. சில நாள் இங்கேயே தூங்குறது உண்டு. மற்ற டைமில் தனியாக தான் இருப்பாள்.